யாருக்கு நியாயத்தீர்ப்பு? வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம்.
வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்குத் தக்கதாக நீ நியாயத்தீர்ப்பு அடைந்தார்கள்.
இங்க சொல்லப்பட்டிருக்கிறது யாருக்கு நியாயத்தீர்ப்பு?
சிறியோருக்கும் பெரியோருக்கும்.
இல்ல, அந்த வசனம் என்ன சொல்லுது? மரித்தோர் அப்படின்னு சொல்லுங்க. என்ன சொல்லுங்க? யாருக்கு நியாயத்தீர்ப்பு? மரித்தோருக்கு நியாயத்தீர்ப்பு. நான் சொல்றேன் இல்லைங்களா, நமக்கு ஏற்கனவே ஆதாம் மூலமாக ஒரு மரணம் நமக்குள்ள என்ன செஞ்சிருக்கு, இருக்கு. இந்த மரணத்திலிருந்து நாம விடுதலை ஆனா தான் நமக்கு என்ன கிடைக்கணும்? விடுதலை கிடைக்கும், பரலோகம் கிடைக்கும். இப்ப இங்க நியாய தீர்ப்பு யாருக்கு கிடைக்குது அப்படின்னா மரித்தோர். நம்ம கிறிஸ்துவுக்குள்ள மரிச்சிருக்கணும். உலகத்துல என்ன செய்யணும்? நம்ம சாத்தானுக்கு முன்னாடி உயிரோட நிக்கணும். சாத்தானுக்கு முன்னாடி நம்ம மரித்து விட கூடாது. ஆவிக்குரிய மனுஷன் செத்து போன மனுஷனா இருந்தா அவனுக்கு நியாயத்தீர்ப்பு உண்டு. உள்ள இருக்கிற ஆத்மா சாகக்கூடாது. ஆதாம் ஏவாள் அந்த பழத்தை சாப்பிட்டோம்னா ஆத்மா செத்து போச்சு. மாம்ச மனுஷன் சாகிற மாதிரி தெரியல, ஆனா உள்ள இருக்கிற ஆத்மா செத்து போச்சு. இப்ப ஏசப்பா அந்த ஆத்மா எப்படியாவது உயிரோட வரணும்னு சொல்லிட்டு தன்னையே பலி செலுத்தி அவர் ரத்தத்தையும் அவருடைய சரீரத்தையும் கொடுத்து, இதை சாப்பிடுங்க, இது என்னுடைய சரீரம் சொன்னார். இதை சாப்பிட்டா உங்களுக்கு நித்திய ஜீவன். என்னைக்கு ஆதாம் இழந்த அந்த நித்திய ஜீவனை உனக்கு உங்களுக்கு இலவசமா கொடுக்குறேன்னு கொடுத்தாரு. இத திருவிருந்து எடுக்கிற எல்லாருக்கும் நமக்கு கிடைக்கிறது. ஆமென் வரல சொல்லுமா? திருவிருந்து எடுக்கிற நமக்கு எல்லாருக்கும் என்ன கிடைக்குது? அந்த நித்திய ஜீவன். ஞானஸ்நானம் எடுத்தா தான் திருவிருந்து எடுக்க முடியும். அப்போ அப்ப அதை வாசித்தல அந்த வசனத்துல ஞானஸ்நானம் எடுக்காதபடி அநேகர் தங்களை என்ன செய்யறாங்க, கெடுத்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த திருவிருந்து மூலமாய் இந்த நித்திய ஜீவனை நமக்கு என்ன செய்யறாரு ஏசப்பா கொடுக்கிறார். இந்த நித்திய ஜீவனை நாம என்ன செய்யக்கூடாது? இழந்து விடக்கூடாது. என்ன செய்யக்கூடாது சொல்லுங்க? இழ இப்ப இழந்து விட்டோம்னா நம்ம ஆத்துமா மறுபடியும் என்ன செய்யும்? செத்து போயிடும். எப்ப சாகுதுன்னா பின்வாங்கி போனவங்க, சபைக்கு வராதவங்க, ஆராதிக்காதவங்க, உபவாசம் இருக்கார், ஜெபம் பண்ணாதவங்க, ஆத்துமா தான் செய்யும், ஊழியம் செய்யாதவங்க, எல்லாருக்குள்ளேயும் ஆத்துமா என்ன செய்யும்? செத்து போயிடும். ஆறு நமக்கு கொடுக்கப்பட்ட நாட்களை என்ன செய்யணும்? நம்ம பயன்படுத்த வேண்டும். ஆமென், அல்லேலூயா. ஜெபம் பண்ணணும், ஆராதிக்கணும், உபவாசம் இருக்கணும், கண்ணீரோடு ஆண்டவரே என் ஆத்துமா பரலோகத்துக்கு வரணும், எனக்கு என்ன செய்யுங்க, உதவி செய்யுங்கன்னு சொல்லி நம்ம ஆத்துமாவை என்ன செய்யணும்? உயிரோடு வைத்துக்கொள்ள வேண்டும். உயிரோடு வைத்துக் கொள்ளணும். நம்ம உயிரோடு அந்த நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த அது உயிரோட இருக்கணும்னு சொன்னா நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் நிரம்பி இருக்கணும். அவர் தான் நம்ம சரீரத்தை உயிரோடு எழுப்புகிறவர். அல்லேலூயா. ஆனா ரோமர் எட்டாம் அதிகாரத்துல வாசிங்க. எட்டாம் அதிகாரம் ஆஹ் பதிமூணாவது வசனம்.
மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள்,
ம்.
அழித்தால் பிழைப்பீர்கள்.
மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தினுடைய செய்கைகளை அழித்தால். இப்ப பரிசுத்த ஆவியான ஒரு மூலமா தான் நம்முடைய மாம்ச கிரியைகளை என்ன செய்யப்படணும், அழிக்கப்படணும். அதுக்கு ஆவியானவரே எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு இரக்கம் செய்யுங்கன்னு சொல்லி நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி கேட்டா தான் இந்த மரித்து போன மனுஷன் உயிரோட என்ன செய்வான், வருவான், அவன் பரலோகத்துக்கு போவான். ஒரு அலையில சொல்லுவோமா? அல்லேலூயா. இப்ப நம்ம ஏசப்பா ஏத்துக்கிட்டு ஞானசனம் எடுக்கும் பாத்தீங்களா? ஞானசனம் எடுக்கும்போது ஒரு காரியம் நடக்கு. செத்து என்ன செய்யறோம், உயிரோட வருகிறோம், மறுபடியும் பிறக்கிறோம், புது மனுஷனா மாறும். இந்த மூணு காரியம் நடக்கு. இப்ப திருவிருந்து எடுத்துருந்தோம், நம்ம உடம்புக்குள்ள ஏசப்பா ரத்தமும் அவருடைய சரீரம் பறிச்சு இப்ப நமக்கு பரலோகத்துக்கு ரெடி ஆயிட்டோம். இப்ப பரிசுத்தாவின் வர்றாரு, வந்து இந்த ஏசப்பா ரத்தம் நம்ம திருவிருந்து எல்லாம் எடுத்துக்கணும், இதெல்லாம் வச்சு நம்ம சரீரத்தை என்ன செய்யறார், ஒவ்வொரு நாளும் ஆவியில நிரம்பி நிரம்பி நம்ம சரீரத்தை பரலோகத்துக்குரிய சரீரமாக என்ன செய்யறாரு, மாற்றுகிறார். அப்போ தினமும் ஆவியில நிரம்பி செபிக்க வேண்டும். அப்படி நிரம்பி செபித்தா தான் நம்முடைய சரீரம் பரலோக ராஜ்யத்துக்குரிய சரீரமா என்ன செய்யும், மாறும். இல்லைன்னா அந்த அந்த மனுஷன் செத்து போயிடுவான். அந்த மனுஷன் செத்து போயிட்டான்னா அதுக்கு பேரு கொலையா இருக்கும் அல்லது தற்கொலையா இருக்கும். ரெண்டுமே பாவம். நமக்குள்ள இருக்கிற ஆத்துமா சாவதற்கு நாம காரணமா இருந்தாலும் நம்ம ஆண்டவருக்கு முன்னாடி குற்றவாளி. அதனாலதான் மரித்து போனவர்கள் எல்லாரும் எங்க போய் நிக்கிறாங்க, நியாய தீர்ப்புல நிக்கிறாங்க. அதுக்கு நாம் தப்பு வைக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. நம்ம கொடுத்த ஆத்துமாவை உயிரோட காப்பாத்தணும். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவ சபையில் எடுத்துக்கோங்க, இந்த சபைகள் நம்மளை நிறைய நேரத்துல நரகத்துக்கு கொண்டு போகுது. சில சபைகள் பரலோகத்துக்கு என்ன செய்யுது கொண்டு. காரணம் என்னன்னா உபதேசம். சபையில உபதேசம். அந்த உபதேசமானது நிறைய சபைகள் கள்ள உபதேசம் பண்ணுகிறது, ஆவியானவரை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறது. நிறைய சபைகள் சரியான உபதேசத்தை பிடித்து கொண்டு பரலோகம் போய் சென்று போய் கொண்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. சபைகளே கூட நிறைய சபைகள் கூட என்ன செய்யுது, நரகத்துக்கு கொண்டு போய்க்கிருக்கு. ஆமா, ஒரு சபை இருக்குன்னா அந்த சபையில ரட்சிப்பு இருக்கணும், ஞானசனம் இருக்கணும், பரிசுத்தாவின் அபிஷேகம் இருக்கணும், ஆவியோடு உண்மையோடு ஆராதிக்கணும். பைபிள் சொல்லப்பட்டபடி அந்த சபை நடந்தால் அந்த சபை பரலோகத்துக்கு போகும். ஆமென், அல்லேலூயா. அப்படிப்பட்ட சபையா நம்ம சபை இருக்க முடியும். நாம ஜெபிக்கிறோம், பிரயாசப்படுகிறோம். அல்லேலூயா. தேவன் நமக்கு உதவி செய்வார். அதனால மரித்தவர்கள் யாரு, நம்ம உயிரோட இருக்கணும். நம்ம என்ன செய்யணும், இந்த மாம்ச உயிரோட சொல்லல, உள்ள இருக்கிற மனுஷன் என்ன செய்யணும், உயிரோட இருக்கணும். எனக்கு உள்ள இருக்கு, நம்ம எல்லாத்துக்குள்ள ஒரு மனுஷன் இருக்கான், அவன் உயிரோட இருக்கணும். அவனுக்கு கரெக்டா உயிரை, இப்ப நம்ம உயிரோட, இப்ப நான் உயிரோட இருக்கணும், என்ன செய்யணும், மூணு வேளை என்ன செய்யணும், சாப்பிடணும், தண்ணி குடிக்கணும், என்ன செய்யணுமே. அதே மாதிரி உள்ள இருக்கிற மனுஷனுக்கு சாப்பாடு எது, ஜெபம், பைபிளு, உபவாசம், ஆராதனை, அபிஷேகம், கிருபை. இதுதான் அவனுக்கு என்னது, ஆகாரம். இது இவனுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தா தான் உயிரோட இருப்பான். அதனால அவன் அது இல்லைன்னா அவன் செத்துருவான். அந்த செத்து போனவங்க எல்லாரும் நியாய தீர்ப்புல நிக்காங்க. அடுத்து பாருங்க, அடுத்த வசனம் சொல்லுது, எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திர
ம் சாரி பதிமூணு பதிமூணு சாரி பதிமூணு பதினேழு.
உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறதைக் காணபடியால் அவர்கள் துக்கத்தோடு அல்ல சந்தோஷத்தோடு அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள்.
ஆ ம் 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 ம்
அவன் துக்கத்தோடு அப்படி செய்தால் அது மாட்டாதே.
ம் ஒன்று சாமுவேல் மூணாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம். ஒன்று சாமுவேல் மூணு பதிமூணு.
அவன் குமாரன் தங்களுக்கு சாபத்தை வரப்பண்ணுகிறதை அவன் அறிந்திருந்தும் அவர்களை அடக்காமற் போன பாவத்தின் நிமித்தம் நான் அவன் குடும்பத்திற்கு என்றும் நீங்காத நியாயத்தீர்ப்பு செய்வேன் என்று அவனுக்கு அறிவித்தேன்.
ம் ம் இந்த வசனத்துல ஒரு காரியம் இருக்கு இல்லையா? தீர்ப்பு வருதான். யாருக்கு? ஆண்டவருக்கு அடங்கி இருக்காதவர்களுக்கு. யாருக்கு? ஆண்டவருக்கு அடங்கி இல்லாதவங்களுக்கு, ஆண்டவருடைய கட்டுப்பாட்டுல இல்லாதவங்க, ஆண்டவருடைய ஆளுகைக்குள்ள இல்லாதவங்க. நீ பாருங்க, கிறிஸ்துவ வாழ்க்கை வந்து நிறைய பேருக்கு சலிப்பாகவும் போர் அடிக்கிற மாதிரி என்ன செய்யுது நிறைய பேருக்கு இருக்கு. ஆனா நிறைய பேருக்கு கிறிஸ்தவ வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கிறது. ஒரு அலையில சொல்லுவோமா? மகிழ்ச்சியா இருக்கிறான்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும்? ஒரு அலையில சொல்லலாம். அலையில சொல்லுவோமா? லேலூயா லேலூயா. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது நிறைய நேரத்துல போர் அடிப்பதற்கு என்ன காரணம்? இன்னைக்கு இப்படிங்கிற ஒரு கேவலமான மனநிலை அவங்களுக்கு வந்துச்சு. பணம் இருக்கு, பொருள் எல்லாம் இருக்குது. இன்னைக்கு இருக்கு பாருங்க, இன்னைக்கு உலகத்துல ஏசப்பா தேடி வர்றவங்க யார் வரா? ஏதோ ஒரு தேவைக்கு தானே வர்றாங்க. எல்லாமே இருக்கு, வசதி பணம் எல்லாம் இருக்குன்னு ஏசப்பா தேடுவாங்களா? தேட மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு எல்லாம் இருக்குது. ஆனால் ஒண்ணு அவங்களுக்கு இல்லை, பரலோகம் இல்லை, நரகம் அவங்களுக்கு என்ன செய்யுது? காத்திருக்கு. அது அவங்களுக்கு தெரியாது, நமக்கு தெரியும். ஆமென், அல்லேலூயா. இப்ப அந்த இவன் ஏலியினுடைய பிள்ளைகள் மேல தேவனுடைய கோவாக்கினி வருது. ஆனாலும் அவன் என்ன செய்யல, அவங்கள அடக்கலை அப்படின்னு சொல்லி. இப்ப நம்ம அந்த பெற்றோர், அவங்க அந்த ஏலியினுடைய பிள்ளைகள் தன்னுடைய பெற்றோருக்கு அடங்கி இல்லை. இன்னைக்கு நமக்கு பெற்றோர் யார் சொல்லுங்க? உங்க எல்லாருக்கும் ஆவிக்குரிய தகப்பன் யாரு? ஊழியக்காரன் தான் ஆவிக்குரிய தகப்பன். நீங்க ஊழியக்காரனுடைய வார்த்தைகளுக்கு என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். ஊழியக்காரன் வந்து நாங்க சொல்ற காரியத்துக்கு கீழ்ப்படி. நீங்க ஜெபம் பண்ண சொல்லுவோம், பைபிள் படிக்க சொல்லுவோம், உபவாசம் ஆராதிக்க, கர்த்தருக்கு அடுத்து எந்த காரியத்தை சொன்னாலும் நீங்கள் என்ன செய்யணும் சொல்லுங்க? கீழ்ப்படியணும். ஒரு அலையில சொல்லுங்க, கீழ்ப்படிந்தா தான் நியாய தீர்ப்பு வராது.
அல்லேலூயா.
இல்லாவிட்டால் என்ன செய்யும்? நியாய தீர்ப்பு வரும். அப்ப நமக்கு மேல நியாய தீர்ப்பு வரலாமா? கண்டிப்பா என்ன செய்யக்கூடாது? வரக்கூடாது. அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணி விழிச்சிருக்கிறாங்க. அதனால அவங்க துக்கத்தோட அல்ல சந்தோஷமா செய்யணும் அப்படின்னா நீங்க அடங்கி இருங்க. எப்படி இருங்க? நிறைய நேரத்துல இன்னைக்கு பார்த்தா சர்ச்சில் வந்து முழங்கால் போட விரும்பல. எல்லாம் நான் முதல்ல சொன்ன மாதிரி கடவுளாகத்தான் என்ன செய்யறாங்க விரும்புறாங்க. எல்லா சபையிலும் இந்த வியாதி பிடிச்சி ஆட்டி படைக்கும். கொஞ்சம் அபிஷேகம் கொஞ்சம் அபிஷேகம் பெருகிட்டால ஆட்டோமேட்டியா என்ன செய்யுது, நான் வந்து கடவுளாக மாறணும். சாத்தா விரும்புனா நமக்கு இவ்வளவு சக்தி இருக்கா, அச்சோ உடனே என்ன செஞ்சிரும், கடவுளா மாறிடுவோம் அப்படின்னு சொல்லி அவனுக்குள்ள என்ன ஆவி வச்சோ அதே ஆவிதான் இன்னைக்கு வரைக்கும் சபைகள் எல்லா சபைகளும் பிடிச்சு ஆட்டி படைக்கி அதுல நிறைய நபர்களை பிடிச்சு என்ன செய்யுது, ஆட்டி ஆட்டி படைச்சு எல்லாம் அப்படியே போய்கிட்டு இருக்கு. அதனால தயவு செய்து நான் வந்து கத்துக்கொண்டதுனால அதுதான் இன்னைக்கு வரைக்கும் நம்மளை நிலை நிற்க வச்சிருக்கு. இந்த இடம் எவ்வளவு சாத்தான் சபை விசுவாசியமா இருக்கான். சாத்தான் ரெண்டு வார்த்தைய மைண்ட்ல கொடுத்தாங்க. ரெண்டு வார்த்தை நல்லா கவனிங்க. என்னது? ஒண்ணு, தேவன் ஏன் சாத்தானை தண்டிக்கணும், இறக்க ஒரு ஒரு வாய்ப்பு கொடுக்க கூடாதா? ஒரு அவன் தப்பு செஞ்சான்ல, உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அவன் மன்னிக்கலாமே. பாத்துங்க எப்படி சாத்தான் எப்படி சிந்த எப்படி மைண்டை கொண்டு வரான்னு. நம்ம சாத்தானுக்கு வந்து யாரோ ஆண்டவர் என்ன வச்சிருக்காரு, அக்னி கடல். என்ன சொல்லுங்க? இப்ப அவன் அக்னி கடல் போறதுனால அவன் அவன் உலகத்துல எல்லா மக்களும் அக்னி கடல் தள்ளிக்கிட்டு இருக்கான். இந்த இடத்துல வந்து சாத்தான் வந்து அந்த அந்த ஊழியக்கார்ட்ட பேசியிருக்கான், ஏன் சாத்தானுக்கு ஒரு வாய்ப்பை கர்த்தர் கொடுக்க கூடாதா, ஒரு வாய்ப்பை கொடுக்கலாமே. இது மனுஷ பார்வையில த சரியா தவறானா சரின்னு சொல்லலாம். ஆனா ஆண்டவருக்கு முன்னாடி நூத்துக்கு ஆயிரம் மடங்கு தவறு. அல்லேலூயா. அவன் வந்து கீழ இருந்து பாவம் செய்யல. எங்க பாவம் செஞ்சான்? உன்னதத்துல இருக்கும்போது பாவம் செஞ்சான். அவன் செய்த பாவம் என்ன? நான் கடவுளுக்கு என்ன செய்வேன், ஒப்பாவேன். சொல்லலாமா? சொல்லக்கூடாது. முதல் அவன் முதல் பாயிண்ட் அவன் உள்ள அந்த சா அந்த ஊழியக்காரருக்குள்ள போட்டான். ரெண்டாவது என்ன சொன்னான் தெரியுங்களா? ஓ, சாத்தானுக்கு இவ்வளவு சக்தி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி விட்டுருக்கான். இவ்வளவு சக்தி இருக்கா? ஏன்னா பைபிள்ல போட்டிருக்கு, சாத்தானை குறித்து நிறைய போட்டிருக்குல்ல, இவ்வளவு சக்தி இருக்கு. இந்த ரெண்டும் உள்ள புகுந்த உடனே அவன் சாத்தான் சபை விசுவாசி மாறிட்டாங்களாம். அந்த ஊழியக்காரர் சொல்றாரு, இன்னொரு கொடுமையை சொல்றாரு, கேளுங்க, பண்ணி விரட்டுறாரு. அல்லேலூயா. அதுல சாத்தான் தூண்டி விட்டு பார்ப்பான். அதனால அந்த பல விதத்துல அவங்களுக்கு போராட்டம், பல விதத்துல நெருக்கடி, பல விதத்துல அவங்களுக்கு. அப்போ இந்த மாதிரியான கிரியைகளை கடைசி காலத்துல சாத்தான் செய்து கொண்டிருக்கிறான். எப்படியாவது அவர்கள் என்ன செய்யணும், தண்டனை வர வைக்கணும். அதனால அடங்கி இருக்க விடாமல், எப்படி சொல்லுங்க, எப்படி சொல்லுங்க, அடங்கி இருக்க விடாமல் கடவுளாக்கணும், மேல வரணும், அப்படி ஆகணும், இப்படி ஆகணும். நிறைய நான் சொல்றேன், அனுபவத்துல இருந்து சொல்றேன். இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா தண்டனைக்குள்ள என்ன செய்யறாங்க, நியாய தீர்ப்புகள். அவங்க பைபிள் சொல்லுது, அடங்காமல் போனதுனால தண்டனை வந்தது. சரியா? அப்ப நியாய தீர்ப்பு. சரி, அடுத்து ஆஹ் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம்.
மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்கிறேன்.
ம். மனுஷர் பேசும், நல்லா கவனிங்க, என்ன பேசும்?
வீணான வார்த்தைகள் யாவையும், வீணான வார்த்தை.
மனுஷர் பேசும் வீணான வார்த்தை. காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் நம்ம என்ன பேசுகிறோம், எதை பேசுகிறோம், யாரை பேசுகிறோம், நம்ம பேசுறதுல நல்லது இருக்கா கெட்டது இருக்கா அப்படின்னு பார்த்து நல்லது இல்லைன்னா அந்த பேச்சை விட்டு விட வேண்டும். தலையில சொல்லுங்க பாப்போம். நல்லது இல்லைன்னா என்ன செய்யக்கூடாது? பேசக்கூடாது. பைபிள் என்ன சொல்லுது? மனுஷர் பேசுகிற வீணான வார்த்தை யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாள் என்ன செய்யணும்? கணக்கு ஒப்புவிக்கணும். யாருக்கு யாருக்கு நியாய தீர்ப்பு வருகிறது? வீணாய் பேசுகிறவர்கள். காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் எல்லா இடத்துலயும் அதுக்கு நட சொல்லுது. நியாய தீர்ப்பு நாள்ல அவங்களுக்கு வரும் நியாய தீர்ப்பு வரும். வீணா பேசுறது காலையில சாயங்காலம் வரைக்கும். நீங்க ஏசப்பா பத்தி எத்தனை பேசுறீங்க? நம்ம வாய் எத்தனை சோத்திரம் சொல்லுது? ஒரு நாளைக்கு நம்ம வாயிலிருந்து வந்த வார்த்தை நிறைய வார்த்தை ஆண்டவர் வார்த்தையா உலக வார்த்தையா மற்றவங்களுக்கு கொடுத்தா எதை குறித்து பேசியிருப்போம்? அப்ப அதிகமான வார்த்தை நம்ம வாயிலிருந்து ஆண்டவரை பத்தி வந்திருந்தால் நமக்கு நியாய தீர்ப்பு இல்லை. அல்லேலூயா. வரலன்னா நியாய தீர்ப்பு. சரியா? அதனால நம்ம வாயிலிருந்து என்ன வரணும்? நல்ல வார்த்தைகள், தேவனை மகிமைப்படுத்துகிற வார்த்தைகள் என்ன செய்யணும்? வரணும். அதனால வீண் வார்த்தை நம்ம பேசக்கூடாதான். அவங்களுக்கு நியாய தீர்ப்பு வருமா? நம்ம வாய் ஒரு நாளைக்கு காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் ஒரு ஆயிரம் வார்த்தை பேசியிருக்கிறோம்னா ஆயிரத்துல தொள்ளாயிரம் வார்த்தை கர்த்தரையும் கர்த்தருடைய காரியத்தை என்ன செய்யணும்? பேசியிருக்கணும், துதிச்சிருக்கணும், ஆராதிச்சிருக்கணும். ஒரு நூறு வார்த்தை நம்ம பேசியிருக்கலாம். ஆனா தொள்ளாயிரம் வார்த்தை யாரைத்தான் பேசணும்? கர்த்தரை பேசணும். அல்லேலூயா. தொள்ளாயிரம் வார்த்தை உலக வார்த்தை பேசிட்டு நூறு வார்த்தை ஆண்டவர் பேசினா ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால தயவாக நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்க ஆயிரம் வார்த்தைகள் பேசினா தொள்ளாயிரம் வார்த்தை கர்த்தரை என்ன செய்யணும்? மகிமைப்படுத்தணும். அதனால வீணா பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் பரலோகத்துல இன்னைக்கு இந்த விசுவாசி இந்த வார்த்தையெல்லாம் பேசுனது நம்ம சொல்ல வேண்டாம், ரெக்கார்ட் ஆகிக்கிட்டே இருக்கும், ஆட்டோமேட்டிக் ரெக்கார்ட் ஆகும். நம்ம என்ன பேசுறோங்கிறது என்ன செய்யும்? ரெக்கார்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். தப்பிச்சிடணும். ஆமென், அல்லேலூயா. நீங்க ஆண்டவருடைய வார்த்தையை பேசுங்க, ஆண்டவரை பத்தி பேசுங்க, பைபிளை குறித்து பேசுங்க, இந்த பிரசங்கம் அந்த பிரசங்கத்தை பத்தி பேசுங்க. இப்படி பேச பேச நமக்குள்ள கிருபைகள் என்ன செய்யும்? பெருக ஆரம்பிச்சிடும். அதனால ஆண்டவர் கடைசியாக நம்ம எதற்கு நியாயத்தீர்ப்பு வருதுன்னு பாருங்களேன். ரெண்டு பேதுரு ஆஹ் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ரெண்டு பேதுரு ரெண்டு ஒன்.
ரட்சிக்கவும் அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளானவர்களாக நியாயத்தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் இருக்கிறார்.
ம். அடுத்து யாருக்கு நியாய தீர்ப்பு வருகிறது?
அக்கிரமக்காரரே.
அக்கிரமக்காரருக்கு.
அக்கிரமம் அப்படின்னா ஒழுங்கற்று, ஒழுங்கு இல்லாதவர்கள், ஆண்டவர் கொடுத்த அந்த பாதையில செல்லாதவர்கள், ஆண்டவர் கொடுத்த அந்த சட்டத்தின்படி நடக்காதவங்க, அவங்களுக்கு பேர் தான் என்னது? அக்கிரமக்காரர். கிரமங்கிறது ஒழுக்கம், அக்கிரமங்கிறது ஒழுங்கினம். ஒழுங்கினமாய் நடக்கிறவர்களுக்கு பைபிள் சொல்லுது தண்டனை நியாய தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்லி. இந்த கொடுமைகளுக்கெல்லாம் நம்ம விலக்கி காப்பாற்றுவதற்கு தான் ஆண்டவர் நமக்கு இப்படி ஒரு வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. இப்படி வார்த்தைகள் ஆண்டவர் நமக்கு கொடுத்தது நோக்கம், இவைகளுக்கெல்லாம் நம்ம தப்புவிக்கப்படணும். இவைகளுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? இதுல இருந்து தப்பிச்சு நியாய தீர்ப்பு நாளில நம்ம யாரோடு உட்கார்ந்துருக்கணும்னா ஏசப்பா கூட தான் என்ன செய்யணும்? உட்கார்ந்துருக்கணும். எதிர்க்க நிக்கவே கூடாது. நியாய தீர்ப்புனால ஆண்டவருக்கு முன்னாடி தண்டனை வாங்குறவர்களாக அல்ல, தண்டனை கொடுக்கிற ஏசப்பா கூட இருந்து அந்த நியாய தீர்ப்புல நாம் கலந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அப்ப அந்த நியாய தீர்ப்புகளுக்கு நம்மளை கர்த்தர் என்ன செய்யட்டும்? விலக்கி காப்பாற்றட்டும். அல்லேலூயா. நியாய தீர்ப்பு ஏன் வருகிறது அப்படின்னா ஒரு ஆறு ஏழு காரியத்தை ஆண்டவர் சொல்லி கொடுத்திருக்கிறார். இந்த பிரசங்கத்தை நீங்க வீட்டுல போங்க, யூடியூப்ல வச்சிருக்கிறவங்க செய்தியை கேளுங்க. கேட்டு ஆண்டவரே இந்த தீமைகளுக்கு எங்களை விலக்கி காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணி நம்ம அடுத்த கட்டத்துக்குள்ள என்ன செய்யணும்? போய்கிட்டே இருக்கணும். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால மறுபடியும் சொல்றேன், நல்ல கனி கொடாத அவர்களுக்கு நியாய தீர்ப்பு. பதறாயிருந்தால் நியாய தீர்ப்பு, மேன்மையை காத்து கொள்ளாவிட்டால் நியாய தீர்ப்பு, மரித்தோராக இருந்தால் ஆவிக்குரிய மரணம், உயிர்ப்பிக்கப்படணும், பரிசுத்த ஆவியானவர் உயிர்ப்பிக்கிறவர், அவர் இல்லைன்னா நியாய தீர்ப்பு. அதே போல அடங்காமல் இருந்தால், கீழ்ப்படியாம இருந்தால், தேவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே நடக்காம இருந்தால் நியாய தீர்ப்பு. அதே போல வீண் பேச்சு, வீணா பேசுவது, அதுவும் நியாய தீர்ப்பு. கடைசியாக சொல்லி இருக்குது என்ன செய்யணுமா? அக்கிரமக்காரர். இந்த கொடுமைகளுக்கெல்லாம் நம்மையும் நம்ம குடும்பங்களை விலக்கி கர்த்தர் காப்பாற்றுவாராக. ஆமென். அல்லேலூயா. ஜெபம் பண்ணுவோமா? ஏசப்பா, இந்த தீமைகளுக்கு எங்களை விலக்கி காப்பாற்றுங்க ஆண்டவரே. இந்த நியாய தீர்ப்பு எங்கள் மேல் வராதபடி எங்களை காப்பாற்றும் ஆண்டவரே. இந்த தீமைகள் வராதபடி எங்களை காப்பாற்று.